Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். உலகத்தின் மனிதர்கள் நம்மை ஏற்றுக்கொள்வதற்கு சில நிலைகளை நாம் அடைந்திருக்க வேண்டும், சில திறன்களை நிரூபித்திருக்க வேண்டும். இல்லையேல் உலகத்தின் கவனத்தை ஈர்ப்பது சற்று கடினம்தான். ஆயினும் நாம் எப்படி இருந்தாலும், எந்த நிலையில் காணப்பட்டாலும், நாம் இருக்கும் வண்ணமாகவே நம்மை ஏற்றுக்கொள்ளும் ஒருவர் நம்மை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே. ஆகவேதான் சங்கீதக்காரன் தான் எத்தகைய சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்வார் என உறுதியாய் கூறுகிறான். தகப்பனால் புறக்கணிக்கப்பட்டவனும் சகோதரரால் அவமதிக்கப்பட்டவனும் ராஜாவின் பொறாமையினால் வெறுக்கப்பட்டவனுமாகிய அவனை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். காரணம், தன்னந்தனியே வனாந்தரத்தில் நின்றவனாய் அவன் இருந்த பொழுதிலும் தேவனின் இருதயத்திற்கேற்றபடி எல்லாம் அவன் செய்தான். இங்கே மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, பாதாளத்தின் வல்லமைகள் தன்னை எதிர்த்து வந்த பொழுதிலும் கர்த்தர் அவனை கைவிடாமல் ஏற்றுக்கொண்டார். அதாவது அதற்கு தப்புவித்து தன்னை உயர்த்தினார் என குறிப்பிட்டு எழுதுகிறான். ஆம், மறைவான கண்ணிகளுக்கு தப்புவிக்கின்ற தேவனை அவன் அடைக்கலமாய் கொண்டான். அதே தேவனை நாமும் ஆராதிக்கின்றபடியினால் எத்தகைய சூழ்நிலைகளிலும் அவருக்கு பிரியமாய் நம்மை நிறுத்தும் பொழுது உலக மனிதர்களால் உண்டாகும் உபத்திரவங்களானாலும் வானமண்டல பொல்லாத சேனைகளால் உண்டாகும் துரைத்தனங்களானாலும் எல்லாவற்றிற்கும் நம்மை விலக்கி காத்து தமக்கென்று நம்மை ஏற்றுக்கொள்வார். தற்போதைய சூழ்நிலைகளை காட்டிலும் நிச்சயம் உயர செய்வார். God bless you abundantly.